குறியீடு. தமிழ் சினிமால குறியீடு வைக்காத இயக்குனர்களே கிடையாது. எல்லா டைரக்டர்ஸும் ரீசெண்ட் டைம்ல ஏகப்பட்ட குறியீடு வச்சு குறியீடு கும்பாவாவே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ டைரக்டர்ஸ் வந்து பாத்தியா அந்த இடத்துல அதை பாத்தியா, இந்த இடத்துல இது பாத்தியா, அந்த இடத்துல இந்த போட்டோவை பாத்தியா, இந்த இடத்துல இந்த கத்தியை பாத்தியா, இந்த இடத்துல அதை பாத்தியா, இதை பாத்தியா, அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்ல சோசியல் மீடியால ஏகப்பட்ட குறியீடுகளை டைரக்டரே வைக்காத நினைக்காத விஷயங்கள்லாம் நம்ம ஃபேஸ்புக்ல டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பட் சில குறியீடுகள், சில சிம்பாலிசம்ஸ் வந்து டைரக்டர் தெரிஞ்சே வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கதையில அதோட போக்கை ரொம்ப இயல்பாக, ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக அது கொண்டு போகும். அப்படியாப்பட்ட பியூட்டிஃபுல்லான குறியீடு, பியூட்டிஃபுல்லான சிம்பாலிசம் தமிழ் சினிமால இருக்கா அப்படின்னு தேடி பார்த்தேன். நிறைய ஆர்டிகல்ஸ், அதுக்கு பிறகு நிறைய ஃபோரம்ஸ் இங்கெல்லாம் இருந்து எடுத்துதான் இந்த வீடியோவை நான் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சிருக்கேன். வணக்கம் and welcome to Cinema Kichdy. இது இந்த குறியீடு in Tamil cinema. First Vikram Vedha, one of the most interesting குறியீடு இன் தமிழ் சினிமா விக்ரம் வேதால இருக்கு அப்படின்னு நான் ரெடிட்ல ஒருத்தர் எங்கேயோ தேடிட்டு இருந்தப்போ ஒருத்தர் எழுதியிருந்தாரு, படிச்சேன். அந்த குறியீடு தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல. இந்த படத்துல விக்ரம் போலீஸ் ஆபீசரா வருவாரு, மாதவன். ஸோ அவரோட அறிமுக காட்சியில அவர் ஸ்டார்டிங்ல அநேக சீன்ஸ் எல்லாமே வந்து லைட் பேஸ்டல் கலர் தான் போட்டிருப்பார். அநேகமாக ஒயிட் ஷேட்ஸ் தான் கலர் தான் இந்த படத்துல ஸ்டார்டிங்ல இருப்பார். அப்போ அவர் டிபார்ட்மெண்ட் இருக்கிற கரப்ஷன் பத்தி அவருக்கு எதுவும் தெரியாது. அவர் இனிமேதான் எதுவுமே தெரியாதனால கிளீனான ஒயிட் ஷேட்ஸான ஷர்ட்ஸ் தான் ஸ்டார்டிங்ல போட்டு விடுவார். டிபார்ட்மெண்ட்ல கரப்ஷன் இருக்கு அப்படின்னு தெரியறப்பையும் சரி, அவர் வேதா கிட்ட போறப்பையும் சரி, படம் இன்னும் டார்க்கா போறப்பையும் சரி, விக்ரமோட ஷர்ட் கலர் எல்லாமே கொஞ்சம் டார்க்கர் ஷர்ட்ஸா மாறும், கிரே ஷேட்ஸ் ஷர்ட்டாக மாறும். இதை நீங்க படத்துல நோட் பண்ணீங்க அப்படின்னா தெரிய வரும். நானும் போய் செக் பண்ணேன், எஸ் அப்படிதான் வச்சிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு பியூட்டிஃபுல்லான குறியீடு. ரொம்ப கிளீனாக இருக்கிறப்போ ஒயிட்டாகவும், படம் டார்க்காகவும், தன்னோட டீம்ல கரப்ஷன் இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு அது டார்க்கர் ஷேட் ஷர்ட்டாக மாறி இருக்கு அப்படின்னு ரெடிட்ல ஒரு நண்பர் மார்க் பண்ணியிருந்தார். Thank you very much நண்பரே. லிஸ்ட்ல அடுத்த குறியீடு 24. ரொம்ப ரொம்ப ஒரு அண்டர் ரேட்டட் மூவி. சூர்யா நடிச்சதுலேயே one of the underrated movie. இந்த படம் தமிழ் சினிமாவோட ஒரு பிக்கஸ்ட் பிளாக் பஸ்டரா ஆயிருக்கக்கூடிய மூவி. எக்ஸப்ட்
I'm a watch mechanic madam. இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமான விஷயம்.
அப்படின்னு அந்த விஷயம் மட்டும் சொல்லலைன்னா இந்த படம் நிச்சயமாக ஒரு பிக்கஸ்ட் பிளாக் பஸ்டரா மாறி இருக்கும்.
சில நிமிட இடைவெளியில்.
நம்ம குறியீடுக்குள்ள வரும். இந்த படமே யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கழுகோட பாயிண்ட் ஆஃப் வியூல தான் ஸ்டார்ட் ஆகும். ஒரு கழுகு தான் முதல் முதல் சீனாக ஓப்பனிங்ல வரும். கழுகோட பாயிண்ட் ஆஃப் வியூல தான் அந்த ஒட்டுமொத்த அந்த லெபார்டரியை காமிப்பாங்க, சூர்யாவை காமிப்பாங்க, அவங்க ஃபேமிலியை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. சூர்யா எதை நோக்கி அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, டைம் டிராவல், அந்த மிஷின் டைம் டிராவல் விஷயத்தை நோக்கி தான் ஒரு சயின்டிஸ்டாக சூர்யா இருக்கிறார், சேதுராமன் இருக்கிறார் அப்படின்ற ஒரு கழுகு பாயிண்ட் ஆஃப் வியூல தான் ஒட்டுமொத்த கதையும் ஆரம்பிக்கும். இந்த கழுகு ஒட்டுமொத்த படத்துலையும் அந்த முக்கியமான காலகட்டத்திலையும் இந்த கழுகு திருப்பி வர்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த கழுகு தான் வந்து இந்த சேதுராமனோட லைஃப் டைம் டிராவல் ஃபுல்லாகவே இந்த கழுகு பாயிண்ட் ஆஃப் வியூல தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயமும் நான் ரீசெண்டாக கண்டுபிடிச்சேன். இது நீங்க ஒத்துக்கிறீங்களா அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இல்ல இதுக்கு இன்னொரு வேற ஏதாவது தியரி இருக்கு அப்படின்னா அதையும் சொல்லுங்க. அடுத்ததாக பிங்க், நம்ம தமிழ்ல நேர்கொண்ட பார்வை. இந்த பிங்க் படத்துல டாப்ஸியோட கழுத்துல ஒரு 4 பறவைகள் வந்து சின்ன சின்ன குருவி வந்து ஒரு கூண்டுல இருந்து பறக்கிற மாதிரியான ஒரு டேட்டூ போட்டிருப்பாங்க. இந்த டேட்டூ எதை குறிக்குது அப்படின்னா, குறிப்பாக அவங்க அந்த கேஸ்ல இருந்து வெளியே வந்துட்டாங்க அப்படின்னப்போ டாப்ஸி போய் அழுவாங்க. அந்த பர்டிகுலர் சீன்ல அந்த டேட்டூ ரொம்ப விசிபிளாகவே தெரியும் அவங்க எந்த இடத்துல. ஸோ இது எதை குறிக்குது அப்படின்னா, கூண்டுல இருக்கிற ஒரு பறவை வெளியே போறதுக்கு தயாரா இருக்குது. இது எல்லாமே வந்து அமிதாப் பச்சன் அந்த கேஸை வாதாடி அந்த கேஸ்ல இருந்து கம்ப்ளீட்டாக தாப்சி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வெளியே போறப்போ தான் வந்து அதை ரொம்ப கிளியரா விசிபிளா காமிப்பாங்க. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சிம்பாலிசம் தான். கூண்டுல இருந்து வெளியே போக போறவங்க அப்படின்றதுக்காக தான் அந்த 4 பெண்களும் வந்து வெளியே போக போறாங்க அப்படின்ற பியூட்டிஃபுல்லான எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க இந்த குறியீடு ஆன் பிங்க். தமிழ்ல இதே மாதிரி இருக்கா அப்படின்றத மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததாக இன்னொரு குறியீடு, இது தேவர் மகன் படத்துல வர்ற ஒரு குறியீடு. கமல் வந்து தன்னுடைய அப்பா வந்து சொல்லியிருப்பாரு, இதே ஊர்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இவர் வந்து வெளியூருக்கு தான் போகணும், வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு ஒரு குழப்பமான ஒரு மனநிலைமையில இருப்பாரு. இந்த டைம்ல ஊர்ல நடக்கிற ஒரு பிரச்சனையில வடிவேலுவோட கையை வெட்டிடுவாங்க. வடிவேலு ஹாஸ்பிட்டல்ல இருப்பார். வடிவேலு ஹாஸ்பிட்டலுக்கு உள்ள போறப்போ பயங்கரமான இடி மின்னல் சத்தம் இருக்கும். கமல் வந்து ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருக்கிறாரு அப்படின்றத அந்த இடி மின்னலோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட் மூலமாக தான் காமிச்சிருப்பாங்க. அது ஒரு குறியீடு அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். அவர் வந்து ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருக்கிறாரு, இந்த இடி மின்னல் தான் வந்து அதை ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்றதாக டைரக்டர் பரதன் வச்சதாக நம்ம எடுத்துக்கலாம். இல்லை அப்படிலாம் இல்லை, அது ஒரு நேச்சுரலாக அந்த சீனை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்காகவும் எலிவேட் பண்றதுக்காகவும் அந்த இடி மின்னல் இருந்துச்சு அப்படின்னும் நம்ம எடுத்துக்கலாம். பட் எனிவே அது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு குறியீடு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லிஸ்ட்ல அடுத்து நாம பார்க்க போறது ஒரு கமல்ஹாசன் குறியீடு தான். விஸ்வரூபம் படத்துல விஸ்வரூபமோட ஒட்டுமொத்த படத்தோட ஒன் லைன் பாத்தீங்கன்னா, மகாபாரதத்துல இருக்கிற விராட பருவம் அப்படின்ற ஒரு பர்டிகுலர் ஏரியா, ஒரு சாப்டர். அர்ஜுனன் ஒரு வருஷம் காட்டுல போயிட்டு திருநங்கையாக அரவாணியாக வாழ்ந்தார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. அதற்கு பிறகு வந்துதான் வந்து போர்ல ஈடுபட்டார் அப்படின்னு ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இந்த விராட பருவம் தான் இந்த ஒட்டுமொத்த பிளாட்டு. இதுல அர்ஜுனன் வந்து அந்த திருநங்கையாக அரவாணியா இருக்கிறப்போ ஒரு பயங்கரமான டான்சர். இதுலயும் விஸ்வநாத்தாக ஒரு கதக் டான்சரா இருப்பாரு. அதற்கு பிறகு அந்த காட்டுல இருக்கப்பதான் வந்து ஒரு இதுல வந்து விஸ்வநாத் வந்து ஒரு நல்ல குக்கு அப்படின்ற மாதிரியும் காட்டுவாங்க. அருமையான பொண்டாட்டிக்கெல்லாம் சமைச்சு தருவாப்புல. ஸோ இதுல காட்டுல பீமாவும் வந்து ஒரு சூப்பர் குக், பீமரும் ஒரு சூப்பர் குக். அர்ஜுனனோட மென்டர் யாரு? அர்ஜுனன் வந்து தான் யாரை பார்த்து ஒரு வியந்து பார்க்குற ஒரு ஆள் யாரு அப்படின்னா கிருஷ்ணர் தான் அர்ஜுனனோட மென்டர் மகாபாரதத்துல. விஸ்வரூபத்துல கமலோட மென்டர் யாருன்னா சேகர் கபூர் தான், டைரக்டர் சேகர் கபூர். அவரோட அந்த பாஸ், அவரோட கேரக்டர் பேரு Jagannath. So Jagannath is equal to Krishna. So ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த விராட பருவத்தோட அந்த விஷயத்தை அழகாக தமிழ்ல சிம்பலைஸ் பண்ணியிருப்பாங்க விஸ்வரூபம் படத்துல. அடுத்ததாக ரொம்ப பிரமாதமான ஒரு சிம்பலிசம் சொன்ன படம் வந்து காலாவோட கிளைமேக்ஸ். இந்த படம் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தப்போ நிச்சயமா எனக்கு புரியல, என்ன இது எத்தனை ரஜினி வர்றாங்களே அப்படின்லாம் நான் யோசிச்சிருக்கேன். இன்ஃபேக்ட் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு பிறகு செகண்ட் விசிட், தேர்ட் விசிட்ல பார்க்குறப்போ அதோட சிம்பாலிசம் எனக்கு புரிஞ்சுது. இந்த காலா அப்படின்றது அங்க ஒருத்தன் கிடையாது,
இது உலகத்துக்கே தெரியப்படுத்துவோம். கூட்டுங்களா மக்களை.
ஒட்டுமொத்த அந்த ஒரு ஐடியாலஜி தான் அந்த காலா.
நிலவுக்கு அதிகாரம்.
இந்த காலா இறந்து போயிட்டாலும் கதைப்படி அவர் ரஜினிகாந்த் வந்து இறந்து போயிட்டார். இந்த விஷயத்தையே சூப்பர் ரஞ்சித் வந்து எப்படி ரஜினி கிட்ட சொல்லி அக்செப்ட் பண்ணாரு அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு புரியல. ஸோ காலா அப்படின்ற அந்த ஐடியாலஜி, காலா செத்தாலும் அந்த ஐடியாலஜி வந்து அந்த இருக்கிற எல்லா மக்கள்கிட்டையும் இருக்குது. ஸோ அந்த எல்லா மக்களோட ரெவல்யூஷன் தான் அந்த ரெட் கலர்ல அங்க ஒரு பெரிய புகை மாதிரி வரும். எல்லாருடைய ஃபேஸ்லேயும் வந்து மாஸ்க் இருக்கும். இந்த ஒரு ஸ்லம்ல மட்டும் இந்த காலா அப்படின்ற ஃபேஸ் இருக்காது. எல்லா ஸ்லம்லையும் அந்த ரெவல்யூஷன் எரப்ட் ஆகும். ஸோ காலா அப்படின்ற அந்த ஐடியாலஜி will live for ever. இங்க காலா அப்படின்றவர் எதோடு ஒப்பிடுறார் அப்படின்னா அம்பேத்கரோட ஐடியாலஜிஸ் தான் அப்படின்றத நம்ம எல்லாருமே ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அது ரஞ்சித் படம் அப்படின்றது. ஸோ இது ஒன் ஆஃப் the பியூட்டிஃபுல்லான ஒரு சிம்பாலிசம் காலாவோட ஒட்டுமொத்த கிளைமேக்ஸுமே. நீங்க ஃபர்ஸ்ட் டைமா காலா படம் பார்த்தப்போ என்ன நினைச்சீங்க? கன்ஃபியூஸ் ஆனீங்களா என்ன மாதிரி, இல்லை புரிஞ்சிருச்சா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணி விடுங்க. ஸோ இதுதான் குறியீடு இன் தமிழ் சினிமா. நான் இப்போ சொன்னது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். இந்த மாதிரி பல படங்கள் இருக்குது. அதை எல்லாத்தையுமே மேபி தேடி வந்து இன்னொரு சீரீஸ் பை சீரீஸாக கூட பண்ணலாம். ஸோ அதுக்கு உங்களோட சப்போர்ட்டும் தேவை. அப்படி நீங்கள் பார்த்த இன்ட்ரெஸ்டிங்கான குறியீடு இன் தமிழ் சினிமா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்லை இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணலாம். இதோ பாருங்க, இந்த இந்த படங்கள்லாம் இந்த குறியீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரஞ்சித் படங்கள்ல நிறைய குறியீடு இருக்கும்.
மாரி செல்வராஜ் படங்கள்ல நிறைய குறியீடு இருக்கும். அதெல்லாம் ரீசன்ட் டைம்ஸ்ல வந்தது. நான் வந்து இன்னும் பழையசான படங்கள்ல போயிட்டு ஒரு 90s early 2000 படங்கள்லாம் போய் தேடி சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு உங்களோட சப்போர்ட்டும் தேவை. நானும் ரிசர்ச் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு குறியீடு ஆஃப் தமிழ் சினிமா அப்படின்றத கமெண்ட் பண்ணிட்டு, அண்ட் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ப்ரெஸ் அண்ட் வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், tata, bye bye, take care.